வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திடீரென்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை மிக சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். உங்கள் அருகில் உள்ளவர்களே உங்களை வியந்து பாராட்டும் அளவு புத்திசாலித்தனமான காரியங்களை செய்து பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதோடு எதிர்காலம் குறித்து சில திட்டங்களையும் வெற்றிகரமாக போடுவீர்கள். இது ஒரு சிறப்பான ஏற்றமான நாளாகும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடும். முடிக்க வேண்டிய பணிகளை முடிக்க முடியாமல் தடைகள் வருவதால் சற்று குழப்பம் ஏற்படுவதாகவே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலை தாமாகவே விலகிவிடுவதால் ஓரளவு நிம்மதி அடையலாம். எந்த பொது முயற்சி செய்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது மாபெரும் ஏற்றத்தை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் கனவுகள் இன்று நல்லபடியாக நினைவாகும் நாளாகவே இருக்கும். பல நாளாக சில வேலைகளையோ குடும்பத்தில் பராமரிப்பு வேலைகளையோ செய்ய நினைத்தீர்கள். பல தடைகளும் தாமதமும் வந்தது. இன்று யாவும் நீங்குவதோடு அனைத்து காரியங்களையும் நல்லபடியாக முடித்து இன்று மனநிறைவு காணும் நாளாக இருக்கும். இது மிகப்பெரிய ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். இன்று எந்த பொது முயற்சி செய்தாலும் மாபெரும் லாபம் பெறுவதோடு அனைத்து காரியங்களையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் இன்று உங்கள் செயல்பாடுகளை பார்த்து மற்றவர்கள் பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் இன்று பல நாளாக தடையாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்று நல்லபடியாக நீங்க பெறுவதால் இது மிக நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நிதானமாக செயல்பட்டு மாபெரும் லாபம் பெறுவீர்கள். பல நாளாக தொழிலில் இருந்த தடைகள் இன்று தாமாகவே விலகுவதால் மிகப்பெரிய உயர்வை அடையும் நாளாக இருக்கும். மேலும் மதியத்திற்கு பிறகு சிறு தூரம் பயணம் செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதோடு எதிர்காலத்தில் பிரச்சனைகள் இருக்காது என்ற ஒரு நம்பிக்கை தருவதாகவும் இருக்கும். மிகவும் நிதானமாக செயல்பட்டு இன்று மாபெரும் லாபம் பெறும் நாளாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் பிரச்சனையும் கஷ்டங்களையும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் தகர்த்தெறியும் நாளாக இருக்கும். அனைவரின் ஒத்துழைப்போடு இன்று மிகப்பெரிய வெற்றி நாளாக அமையக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இருப்பினும் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் தாமாகவே தள்ளி வைத்துவிட்டு உங்கள் குழப்பங்களையும் சாமர்த்தியமாக நீங்களே தீர்த்து கொள்ளும் நாளாக இருக்கும். காலையில் மிகப்பெரிய குழப்பங்களும் தவிப்பும் ஏற்பட்டாலும் மதியத்திற்கு பிறகு உங்கள் புத்திசாலித்தனத்தால் அதை சமாளித்து விடுவீர்கள். இன்று நிதானமாக இருந்து பிரச்சனைகளை சமாளித்தால் மதியத்திற்கு பிறகு மாபெரும் ஏற்றம் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். இன்று எந்த காரியங்கள் செய்தாலும் மிகப்பெரிய லாபம் அடைவீர்கள். மேலும் பல நாளாக இருந்த பொருளாதார கஷ்டமும் இன்று நீங்க பெறுவதால் ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு பல நாளாக இருந்த தடைகளும் தாமதமும் விலகக்கூடும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக இந்த காரியங்கள் நடக்குமோ நடக்காதோ என்று பயந்து கொண்டிருந்தீர்கள். அந்த பயத்தை போக்கி உங்கள் காரியங்கள் நல்லபடியாக நடந்தேறும் நாளாக இருக்கும். இன்று காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மிகவும் ஏற்றம் தருவதோடு ஒரு மனநிறைவு தருவதாகவும் இருக்கும். மேலும் பிரயாணங்களாலும் இன்று ஆதாயம் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தடையும் தாமதமும் ஏற்படும் நாளாக இருக்கும். நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அதற்கு தடை வருவதால் ஒரு வில ஒருவித குழப்பமும் தவிப்பும் ஏற்படும். இருப்பினும் நிதானமாக செயல்பட்டு உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பல நாளாக திட்டமிட்ட பிரயாணம் ஒன்று தடையாக இருந்து கொண்டே இருந்தது. இன்று அந்த தடைகள் விலகி மிக மகிழ்ச்சியாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தாரும் அனைவரும் உங்களுக்கு ஒத்துழைப்பதோடு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திக்கும் நாளாக இருக்கும். இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே உங்களுக்கு நல்ல செய்தியாகவே வரக்கூடும். பல நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செய்தி இன்று வருவதால் மிகவும் மன நிறைவு அடைவீர்கள். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை இன்று முழுவதும் தீர்வதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் இன்று ஒரு முடிவுக்கு வருவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.